அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வழியாக தான் எனக்கு டாக்டர் ராதிகா அறிமுகமானாங்க. தன் கூட வாழ சக மனுஷனோட வலியை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டானாக்கா அதோட பெட்டர் குவாலிட்டி, பெட்டர் ஹியூமானிட்டி வெறும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு மனநல மருத்துவராக இருந்தாலும் சமூக நல மருத்துவராக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். தான் நேரில் பார்க்காத, தான் கேள்விப்படாத, தன்கிட்ட நெருங்க முடியாத மக்களுக்காகவும் அவங்க வலியை உணர்ந்து போராடுறவங்க. ஒட்டுமொத்தமாக உடம்பு வளர்ந்தானா வளர்ச்சி, கை மட்டும் வளர்ந்தா வீக்கம் இல்லையா? அதுமாதிரி டெக்னாலஜி வந்து சேட்டலைட்ஸு, சோலார் பேனல்ஸ் இப்படியே போயிட்டு இருக்கிறத பார்க்குறேன். பட் டு the layman, எங்கள் அப்பா மாதிரி நபர்களுக்கு வந்து டெக்னாலஜி என்ன பண்ணுதுன்னு எனக்கு பதில் கிடைக்கல. நம்ம அதை டிசைன் பண்ணி நம்ம அதுக்கு ப்ராம்ப்ட் கொடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த காலகட்டங்கள் போய் நம்ம என்ன கொடுப்போன்றதை ப்ரிடிக்ட் பண்ணுற அளவுக்கு AI இப்போ வந்துடுச்சு. முதல்ல இதை அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து அந்த ஜாதகம் பார்க்குறாங்க இல்லையா, அவங்க எத்தனை பேரையும் நாங்கள் எலிமினேட் பண்ணிடுறோம். இத்தனை நாளாக வந்து இந்த கோயில் போனால் இது தீந்துரும், இந்த கோயிலில் போய் தேங்காய் உடச்சாக்கா இந்த தோஷம் பண்ண சொல்லிட்டாங்க இல்லையா, இவங்க அத்தனை பேர் வேலையையும் நாங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணி காலி பண்ணிடுறோம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் எங்களோட நோக்கம் முதல்ல அந்த மாதிரி மூடநம்பிக்கை பரப்புற மனுஷங்களை அந்த ஃபீல்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனுஷங்க வெளியே போயிட்ட அப்புறம் அடுத்த 10-15 வருஷம் கழிச்சு அந்த டெக்னாலஜிக்குள்ளே இது வந்து ஒரு அசப்ஷன் தான், நான் எந்த பதில சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமோ அந்த பதில் தான் நான் சொல்லுறேன், அதுதான் எக்ஸ்பிளைனபிள் AI. டாக்டர் கிட்ட இருக்க கத்தி மாதிரி தான். அந்த கத்தியை வச்சு நீங்கள் காய்கறி வெட்ட போறீங்களா இல்லை பக்கத்தில் கழுத்தை வெட்ட போறீங்களா நம்ம தான் முடிவு பண்ணணும். 1000 பேர் வெள்ளையா இருக்கிற ஒருத்தனை நல்லவன்னு சொல்கிறாங்க, 1,00,000 பேர் வெள்ளையா இருக்கிற ஒருத்தனை கெட்டவன்னு சொல்கிறாங்க. இந்த கேல்குலேஷன் நாங்கள் கம்பேர் பண்ண சொல்லும்போது 1,00,000 பேர் எடுத்த முடிவை AI நம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அது பயாஸ்டு தான். இதுக்கான ரெகுலேஷன்ஸை வந்து குளோபலி கொண்டு வரலை. நான் நிறைய விஷயங்கள் டாக்டரை பற்றி எனக்கு நீங்கள் சொல்லி தான் தெரியும். இன்றைக்கி தான் முத முறை அவங்கள பார்க்குறேன். முத முறை இன்றைக்கி தான் அவங்களை பேசவும் செய்கிறேன். ஒரு மெசேஜ் மட்டும் தான் அனுப்புனாங்க, புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு. லைக் எனக்கு அவங்க எப்படி அறிமுகம் அப்படின்னா அந்த பேராலேயோ அந்த நபராலேயோ அறிமுகம் கிடையாது. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வழியாக தான் எனக்கு டாக்டர் ராதிகா அறிமுகமானாங்க. அவங்க போடுற எழுத்துக்களாக இருக்கட்டும், அவங்களோட சிந்தனையாக இருக்கட்டும், தான் போராட வேண்டிய அவசியம் இல்லாத சமூகத்துக்கு அவங்க போராடிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம், யாரும் செய்ய இயலாத விஷயம் அது. இப்போ நான் சிலது பண்ணுறேனாக்கா நாங்கள் சின்ன வயசுல பாதிக்கப்பட்டிருப்போம், I can do something. But இவங்களுக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷனும் இல்லை. அப்படி இல்லாதப்ப கூட தன் கூட வாழ்கிற மற்ற நபரோட வலியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு தீர்வை தன்னால் தர முடியும்னு நம்பி அதுக்கு செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இங்கே வந்தது. அதுவே போதும் இல்லையா? தன் கூட வாழ்கிற சக மனுஷனோட வலியை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டானாக்கா அதோட பெட்டர் குவாலிட்டி, பெட்டர் ஹியூமானிட்டி வெறும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஒரு மனநல மருத்துவராக இருந்தாலும் சமூக நல மருத்துவராக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களோட சிந்தனைகளாலும் செயல்களாலும் தொடர்ந்து அவங்க பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்களோட கருத்துக்களை படிக்கிறதுக்கு இங்கே வந்தால் எனக்கு ஒரு புக்கு ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். அதை நம்பி வந்தேன், அதே மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. வேறு எதுவும் சொல்லணும்னு தெரியல. ஒரு சிறந்த சமூக நல மருத்துவர், தான் நேரில் பார்க்காத, தான் கேள்விப்படாத, தன்கிட்ட நெருங்க முடியாத மக்களுக்காகவும் அவங்க வலியை உணர்ந்து போராடுறவங்க. கியூபாவில் ஃபிடல் காஸ்ட்ரோ இருந்த மாதிரி, சேகுவேரா உருவான மாதிரி, அர்ஜென்டினாவில் பிறந்த சேகுவேரா கியூபாவோட விடுதலைக்காக போராடினார். அந்த மாதிரியான ஒரு பெண் புரட்சியாளராக அவங்கள பார்க்குறேன். ஸோ டாக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு சோஷியல் ரிஃபார்மராக நான் அவங்கள என்னோட கூட பயணிக்கிற ஒரு நபர்களில் மிக நெருக்கமான நபராக நான் கருதுகிறேன். தொடர்ந்து அவங்க நிறைய செய்யணும், அவங்க ப்ரொஃபஷனலாக நிறைய சாதிக்கணும், நிறைய புத்தகங்களை கொடுக்கணும், எங்களுக்கு குறிப்பாக எனக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோளோட இன்னும் பல புத்தகங்களையும் பல நிகழ்வுகளையும் சிறப்பாக செஞ்சு தொடர்ந்து இயங்க வாழ்த்துக்கள்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லுங்க, பாமரர்களுக்கு புரியுற மாதிரி.
சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்
Dr. Kenneth, about your work you can tell me.
And நீங்க என்ன
S,
அந்த
பண்ணிருக்கீங்க?
என் ஒர்க்கு இங்கே எப்படி ரிலேட் ஆகுதுன்னு தெரியல எனக்கு. சரி, என் ஒர்க்கு வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக why I did all this அப்படின்னு சொல்லிடுறேன். எங்கள் அப்பா ஒரு விவசாய கூலி தான், அந்த திண்டிவனம் மற்ற ஒரு வில்லேஜ். பட் இங்கே வந்த அப்புறம் அவருக்கு படிப்பு இல்லை, நாலேஜ் இல்லை. அவர் பார்த்த வேலை வந்து ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுற வேலை. இந்த சாக்கடைக்குள்ளே இறங்கி க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அது எங்கள் அப்பா பார்த்த வேலை. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். சத்துணவு சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கே போனோம். ஸோ 1வதுலேருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளி, தமிழ் வழி பள்ளி. அந்த மிட் டே மீல்ஸ்க்காக தான் ஸ்கூலுக்கே போனோம். 12th முடிச்சுட்டு எஜுகேஷன் வாங்கி டிகிரியை முடித்தோம். டிகிரியை முடிச்சுட்டு I was placed in robotics company which is in US. We develop humanoid robots. அப்போ தான் ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணோம். ஒன்று வந்து சேட்டலைட்ஸோட சிஸ்டமை ரெடி பண்ணுறது, இன்னொன்று வந்து வர மீட்டியாஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி டெமாலிஷ் பண்ணுறது. பட் அதெல்லாம் இன்வென்ட் பண்ணி ரஷ்யாவில் அவார்டு வாங்கின அப்புறம் வந்து அது எங்கே போய் சேருதுன்ற அந்த திருப்தி எனக்கு கிடைக்கல. வேர் the technology கோஸ் அப்படின்ட்டு. ஒரு உடம்பு இருக்குனாக்கா ஒட்டுமொத்தமாக உடம்பு வளர்ந்தானா வளர்ச்சி, கை மட்டும் வளர்ந்தா வீக்கம் இல்லையா? அதுமாதிரி டெக்னாலஜி வந்து சேட்டலைட்ஸு, சோலார் பேனல்ஸ் இப்படியே போயிட்டு இருக்கிறத பார்க்குறேன். பட் டு the layman, எங்கள் அப்பா மாதிரி நபர்களுக்கு வந்து டெக்னாலஜி என்ன பண்ணுதுன்னு எனக்கு பதில் கிடைக்கல. ஸோ ஒரு 2015இல் வந்து I quit my job. So again மறுபடியும் 3 வருஷம் படிச்சு தான் வந்து 2018 சின்ஸ் எங்கள் அப்பா ஒரு மேனுவல் ஸ்கேவெஞ்சராக இருந்ததால் I did my first invention, that is poisonous gas detection system for drainages. அதை கண்டுபிடிச்சி இலவசமாக தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கோம். Secondly we did for Asifa. You all know that Asifa ஒரு சின்ன 5 வயசு பொண்ணு ஒன்று காஷ்மீரில் கொன்னுட்டாங்க. அந்த பொண்ணு கண்டுபிடிக்க முடியலை, காணாமல் போன அடுத்த 3 நாட்களில் அந்த பொண்ணுக்குள்ளே கொன்னுட்டாங்க. அப்படி இப்படி வந்து சின்ன குழந்தைங்களை கடத்திட்டு போகிறாங்க, அவங்களை கண்டுபிடிக்க முடியாமல் இறந்துடுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கம். ஸோ ஏன் டெக்னாலஜி வச்சு என்ன பண்ண முடியும் யோசிச்சப்ப தான் வந்து இன்டர்நெட்டே இல்லாமல் ஒர்க் ஆகிற ஜிபிஎஸ் நம்மளோட இன்னோவேஷன், அதுவும் ஃப்ரீ பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். Then we came for Clara, that is for specially we design for NEET education. அது கிளாரா ஒரு 5 ஃபீட் ரோபாட். அது அந்த ரோபாட்டுக்கு வந்து நாங்கள் நீட்டோட சிலபஸை ட்ரைன் பண்ணிட்டோம். So what we do is we bring the robot along with us to every government schools in Tamil Nadu. So what the child will act is he come to school just to speak with the robot. He doesn't need to study anything, he doesn't need to know anything, he just wanted to interact with the robot. So what that makes is it increases the attendance of the students. So அதை நாங்கள் பண்ணோம். Then we form a company in 2018. Then it's been 2025. We've been operating in Chennai, Bangalore and Hyderabad and Delhi. We have branches. We have 100 numbers of employees under us. But எங்கள் மோட்டோ வந்து technology, peoples are not for technology, but technology is mean to peoples. இதுதான் எங்கள் மோட்டோ. ஸோ இங்கே வந்து நான் கற்றுக்கிட்ட AI டெக்னாலஜியும் ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜியும் வந்து எப்படி லேமேன்ஸோட பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சதால I become success. அதனால தான் நான் ஜெயிச்சேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து AI எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல், எந்த ஒரு இன்ஃப்ராவோ எந்த வித ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ இல்லாத ஒரு பையன் கூட மேலே வர முடியும் அப்படின்னாக்கா அதுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இன்டர்நெட்டும் வந்து மிகப்பெரிய வரம். முன்ன ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா we need a proper infrastructure. நமக்கு ஒரு பில்டிங் வேணும், மேன் பவர் வேணும், ஒர்க்கர்ஸ் வேணும், பில்டிங்கோட மெயின்டெனன்ஸ் கட்டணும், எல்லாமே கட்டணும். பட் இப்போ வந்து if you have a laptop with internet connection, you can run a business online. So இந்த ஒரு ஆக்சசபிலிட்டியை வந்து டெக்னாலஜி கொடுத்துருக்கு. ஸோ ஏஐன்னு வரும்போது என்கிட்ட ஒரு 10 பேர் நான் வேலைக்கு சம்பளம் கொடுத்து ஒரு வருஷம் பிஸ்னஸை ரன் பண்ணி ஒரு வேலையை செய்ய முடிகிற இடத்துல I can hire a AI agent or I can develop a AI agent to work on behalf of the 10 peoples. அந்த 10 பேரோட வேலையை ரிப்ளேஸ் பண்ணிடுதுன்றதை நம்ம கரெக்டாக பார்க்குறோம். பட் என்னால் 10 பேருக்கு சம்பளம் தர முடியாட்டி ஒரு AI ஏஜென்ட் வச்சு நான் வேலையை பண்ணிட முடியும். நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன் அந்த ஃபீல்டில் இருக்கிறதால. ஸோ AI வந்து நம்ம நினச்சிட்டு இருந்த மாதிரி நம்ம அதை டிசைன் பண்ணி நம்ம அதுக்கு ப்ராம்ப்ட் கொடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த காலகட்டங்கள் போய் நம்ம என்ன கொடுப்போன்றதை ப்ரிடிக்ட் பண்ணுற அளவுக்கு AI இப்போ வந்துடுச்சு. லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்தா டீப் சீக்காக இருக்கட்டும், இந்த சாட் ஜிபிடி, இந்த ஏஐஸ்லாம் மிடில் லெவல்லே இப்போ எல்லாரும் ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம எந்த ஒரு காலேஜ் போனாலுமே வந்து ஒரு தீசிஸ் ரெடி பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு அசைன்மெண்ட் முடிக்கிறதுக்கோ we use ChatGPT or DeepSeek, எது வேணால் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் அதை மீறி what is ஜென்ஏன்றதை தாண்டி what is எக்ஸ்ஏன்ற நோக்கி போயிட்டுருக்கோம். What is explainable ஏன்ற கட்டத்தில் போகிறோம். இப்போ ஏஐன்றது ஒரு டேர்மாக இருக்குது. அந்த டேர்ம் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸில் ஒர்க் ஆகுது. நான் ஒரு வேலையை செய்யணும், அது எப்படி செய்யலாம் கேட்டாக்கா ஏஐ எனக்கு பதில் சொல்லுது. ஆனால் இந்த வேலையை எப்படி செய்யலாம் ஏஐ சொல்லுது இல்லையா, எதன் அடிப்படையில் அந்த ஏஐ சொல்லுதுன்ற கான்செப்ட் எக்ஸ்பிளைனபிள் ஏஐயை கொண்டு வராங்க. ஸோ அந்த ஏஐ இந்தியாவுக்குள்ளே இன்னும் பரவலாக வரல. அது வந்துட்டாக்கா ஏஐயோட பூமிங் இன்னும் பெருசாக இருக்கும். ஸோ செயற்கை நுண்ணறிவுன்றது நான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையாக வச்சு முடிவுகளை எடுத்தது ஆரம்ப காலகட்டத்தில். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து முன்னாடி வந்து எனக்கு வந்து சென்னையிலேருந்து கோயம்பேட்டிலேருந்து வடபழனி போகணும், எந்த பஸ் ரூட்டில் போகலாம் ஒரு கொஸ்டினை கேட்டாக்கா ஏஐ எனக்கு ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கும். அடுத்த முறை வந்து நான் சென்னையிலேருந்து நாகர்கோவில் போகணும், பஸ் ரூட்டை சொல்லணுன்னாக்கா ஏஐ ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கும். ஸோ இப்படி நான் கொடுக்கும்போது மூணாவது முறை சென்னை ஹைதராபாத்னு சொன்னாலே சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு என்ன பஸ் ரூட்டு தான் இவர் கேட்க போகிறாரு அப்படின்ற டிசிஷனை ஏஐ கொடுத்தது. இது எப்படி கொடுத்ததுனாக்கா முன்னாடி நான் கேள்வி கேட்ட கேள்விகளை அடிப்படையாக வச்சு கொடுத்தது. ஆனால் இதுக்கப்புறம் என்ன பண்ண போது, நான் முன்னாடி அப்படிப்பட்ட கேள்விகளே கேட்காம இருந்தால் கூட நான் முன்னாடி சென்னை ஹைதராபாத்னு கொஸ்டின் கேட்டுட்டேன், அப்போ வேறு என்ன கேட்பேன், நான் ஹைதராபாத்தில் போனால் எங்கே தங்குவேன், என்ன சாப்பிடுவேன் அப்படின்ற கேள்வியை நான் கேட்பேன். ஸோ அந்த பதிலும் சேர்த்து கொடுக்கலான்னு சொல்லி நான் கடந்த காலங்களில் கேட்காத கேள்விகளுக்கான பதிலையும் சேர்த்து எனக்கு ஏஐ கொடுக்கும். ஸோ இங்கே தான் இந்த எக்ஸ்பிளைன் கான்செப்ட் வரும். இதுக்கப்புறம் ஜென் ஏஐ வரும், அப்புறம் சூப்பர் ஏஐ வரும். சூப்பர் ஏஐ வந்துட்டு அப்புறம் இன்னும் நம்ம அதிகார வளர்ச்சியை நோக்கி போவோம். அது ரொம்ப டெக்னிக்கலாக போகும். அது இந்த செஷனில் அதை நான் சொல்லி இதை வந்து ஒரு மேக்ஸ் கிளாஸ் மாதிரி மாற்ற விரும்பலை. ஸோ AI
medical உலகம் எந்த அளவு பாதிக்கப்படும் மருத்துவ
மெடிக்கல் உலகத்தில் பாதிக்கப்படாது. அதோட accessibility rate
not concerned doctors எனக்கு தேவையில்லாம போயிடுவாங்க.
I don't think so. Like இப்போ நாங்கள் ரெடி பண்ணுற மெடிக்கல் ரோபோட்ஸ் அத்தனையுமே வந்து we just feeding the system which you are given in the past years. நீங்கள் லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸில் கொடுத்த அத்தனை ரிசல்ட்டையும் நாங்கள் ஃபீட் பண்ணிடுவோம் ரோபோட்டுக்கு. நீங்கள் கொடுத்த அந்த ஒர்க் ஹிஸ்ட்ரியோட டேட்டா பேஸை மெயின்டைன் பண்ணி தான் ஒரு கேன்சர் டிடெக்ஷனோ இல்லாட்டி வந்து ஒரு பிரெயின் டியூமர் டிடெக்ஷனோ எங்கள் ஏஐ பண்ண போகுது. ஸோ அடுத்த ஒரு 10 இயர்ஸ்க்கான டேட்டா பேஸ் உங்கள்கிட்ட கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. ஸோ 10 இயர்ஸ்க்கு உங்களுக்கு வேலை போகாது.
ஆமாம். ஸோ இப்போ வரைக்கும் உங்களோட கடந்த கால 20 வருஷம், அடுத்து 10 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மெத்தட் ஆஃப் ஒர்க்கிங் மாறிடும், ஹாஸ்பிட்டலோட ஆம்பியன்ஸ் மாறிடும்.
10 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும்?
ஹாஸ்பிட்டலும் ஒரு பில்டிங் இருக்காது. ஹாஸ்பிட்டல் will be ஒரு பர்சனல் லேப்டாப்போ ஒரு டெஸ்க்டாப்போ இல்லாட்டி ஒரு மொபைல் ஃபோனாவோ இருக்கும். இப்போ அப்படி இப்போவே நம்மகிட்ட சில ஆப்ஸ் இருக்கும். You can scan any leaves with mobile phone. அந்த லீவ்ஸை ஃபோட்டோ எடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த ஃபோட்டோ வச்சு லீவ்ஸ் அனலைஸ் பண்ணி அந்த செடிக்கு என்ன நோய் வந்துருக்கு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இப்போவே அது இருக்குது. ஸோ 10 இயர்ஸ் கழிச்சு எப்படி இருக்கும்னாக்கா, உங்கள்கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காது. You will be having a webcam in your home. So இப்போ டாக்டர் உங்களை டயக்னோஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த வெப்கேம் அப்படி போய் உட்காந்துருப்பீங்க. இப்போ நீங்கள் எப்படி சிசிடிவி ஆஃபீஸில் போட்டு பார்க்குறீங்க இல்லையா, அதே சிசிடிவியோட எம்பர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தனியாக போய்ட்டு கேமரா வாங்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. இப்போ நீங்கள் எக்ஸிஸ்டாக வச்சுக்க சிசிடிவிக்குள்ளவே நாங்கள் சாஃப்ட்வேர் வெர்ஷன் மட்டும் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம்.
மென்டல் பேஷண்ட் கூட எங்க சேர்ப்பீங்க இது AI வச்சு?
அவங்களுக்கு தனி எஸ், நல்ல கொஸ்டின். மென்டல் பேஷண்ட்டை எங்கே சேர்ப்பீங்க கேட்குறீங்க இல்லையா? இந்த நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் 100 பேஷண்ட்ஸ்க்கு வார்டை மானிட்டர் பண்ணுற நர்சஸை ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக நாங்கள் ரோபோட் இப்போ லான்ச் பண்ண போகிறோம். ஸோ மென்டல் பேஷண்ட் மட்டும் இல்லை, எந்த வகையான கேட்டகரி பேஷண்ட்டாக இருந்தாலும் அவங்களோட பிஹேவியர் அனலைசஸ் வந்து நாங்கள் ரோபோட்டுக்கு டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பேஷண்ட் இருக்காங்க, ஒரு ஓவர் the period அவங்க ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறாங்க, சில டைம் ரொம்ப சாஃப்டாக இருக்காங்கனாக்கா அவங்கள 3 மந்த்ஸ் ஸ்டடி பண்ணி அவங்களோட சைக்கிளை வந்து நாங்கள் மெமரைஸ் பண்ணி வச்சிருவோம். எங்கள் சிஸ்டம்க்கு ஃபீட் பண்ணிடுவோம்.
எப்படி இருக்கும் அந்த ஹியூமன் அந்த இது இருக்கும்ல,
இல்லை, ஹியூமன் டச்சுன்னு இல்லை. இப்போது அந்த நீங்கள் டீல் பண்ணுற அந்த மென்டல் பேஷண்ட்டுக்கு நீங்கள் தொடும்போது sometimes he may be very soft to you, sometimes he may be very aggressive on you. ஏன்னா அவர் உங்களை மனுஷனாக பார்க்கல, அந்த மென்டல் பேஷண்ட்டை பாயிண்டாக பார்க்கணும். நீங்கள் ஒரு நபர் போகிறீங்க, உங்களை அவர் அடிக்கவும் முடியும், இல்லை உங்கள்கிட்ட பாசமாகவும் பண்ண முடியும். இதை பண்ண முடியுது இல்லையா? அதே தான் ஒரு மிஷினுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம். அந்த பர்சன் உங்களை பார்க்குற மாதிரி அந்த மிஷினை பார்ப்பார்.
நீங்க டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல விதமாக பயன்படுத்துறாங்க.
ம் எஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா AI வந்துட்டு இப்போ மெடிக்கலா டெக்னிக்கலா யூஸ் பண்ற ஒரு டேர்ம் இருக்குனாக்கா அதே மூட நம்பிக்கைகளுக்கு பயன்படுத்த ஒரு டேர்ம் இருக்குது.
ம் ம்
இதை எப்படி தடுக்க முடியும்?
தடுக்க முடியுன்றது கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை.
பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தை AI chat ஜிபிடில என் டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து கிவ் மீ ஹாரோஸ்கோப்னாக்கா அக்யூரேட்டா அப்படியே வருது.
ம் எஸ்.
ஓகேங்களா? பல விஷயம் ஜோதிடர்களுக்கு தெரியாத விஷயம் சாட் ஜிபிடில போய் தேடி எடுத்துடுறாங்க.
எஸ்
இந்த ஆவணி மாசம் வந்து இப்ப இந்த ஆவணி மாசம் நடக்குதுனாக்கா அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க, அவங்களுக்கே தெரியாத விஷயத்த சாட் ஜிபிடி வந்து 90 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த அமைப்பு வருது அப்படின்னு கால்குலேட் பண்ணி சொல்லிடுது.
அதெல்லாம் எடுத்து பண்ணுங்க.
எஸ்.
ஸோ இதை எப்படி இது பண்றது, மக்கள் எப்படி
முதல்ல இதை அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து அந்த ஜாதகம் பார்க்குறாங்க இல்லையா, அவங்க எத்தனை பேரையும் நாங்கள் எலிமினேட் பண்ணிடுறோம். இத்தனை நாளாக வந்து இந்த கோயில் போனால் இது தீந்துரும், இந்த கோயிலை போய் தேங்காய் உடச்சாக்கா இந்த தோஷம் பண்ண சொல்லிட்டாங்க இல்லையா, இவங்க அத்தனை பேர் வேலையையும் நாங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணி காலி பண்ணிடுறோம். ஸோ அந்த ப்ரொஃபஷன் இருக்காது. இந்த டெக்னாலஜிக்குள்ளே வந்த அப்புறம் இந்த டெக்னாலஜியே நாங்கள் ஃபீட் பண்ண டேட்டா பேஸ் வச்சு தான் ஒர்க் ஆகுதுன்ற அந்த ஒரு அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த ஃபால்ஸ் கிளைம்ஸை மூடநம்பிக்கையை நாங்கள் எராடிகேட் பண்ணிவிடுவோம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் எங்களோட நோக்கம் முதல்ல அந்த மாதிரி மூடநம்பிக்கையை பரப்புகிற மனுஷங்களை அந்த ஃபீல்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனுஷங்க வெளியே போயிட்ட அப்புறம் அடுத்த 10-15 வருஷம் கழிச்சு அந்த டெக்னாலஜிக்குள்ளே இது வந்து ஒரு அசப்ஷன் தான், இது நீங்கள் கேட்குற கேள்வியை பொறுத்து நான் எந்த பதிலை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமோ அந்த பதில் தான் நான் சொல்லுறேன், அதுதான் எக்ஸ்பிளைனபிள் AI, அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அந்த டெக்னாலஜியை ப்ரீஃப் பண்ணி டெக்னாலஜிலேருந்து அந்த மாதிரி ஃபால்ஸ் கிளைம்ஸை வெளியே அனுப்பிவிடும். ஸோ இப்படி நடக்கும். அதுக்கப்புறம் இந்த மாஃபிங்ஸ் இருக்குது, ஃபேஸ் ஸ்வாப்ஸ் இருக்குது, ஃபேஸஸ் மாற்றுறது இருக்குது, டோன் மாற்றுறது எல்லாமே க்ளோனிங் வந்துடுச்சு இப்போ ஆல்மோஸ்ட். இதை எராடிகேட் பண்ண முடியுமா கேட்டால் எராடிகேட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் எந்த அளவு ப்ரோட்டோகால்ஸை கொண்டு வந்தால் கூட, இன்னொரு விஷயம், இந்தியாவில் வந்து இந்த டீப்ஃபேக்குமான டெக்னாலஜியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கான ரெகுலேஷன்ஸ் ஒன்றும் கொண்டு வரல. 2014 ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எந்த அமெண்ட்மெண்ட்டும் வரல. ஸோ பார்லிமெண்ட்டு அந்த பில்லு ஒன்றும் பாஸ் ஆகலை. இதுக்கான செட் ஆஃப் ரூல்ஸ் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ கவர்மெண்ட் எதனா பண்ணனா கூட த்ரூ ஜென்வார் வழியாக தான் பண்ண முடியும். அது ஒரு ஏஜென்சி வழியாக தான் அவங்க பண்ண முடியும் தவிர டேரெக்டாக அவங்களால பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து இதை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. எது எதெல்லாம் AI இருக்கலான்ற ஒரு கிளாரிட்டி வந்துட்டாக்கா we can neglect the false claims, rumours நம்ம அவாய்ட் பண்ண முடியும். இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் இருந்தாலும் டாக்டர் ராதிகா அவர்களை வாழ்த்தி அவருக்கு
AI வந்து சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை மாற்றத்துக்கு இல்லை ஒரு சமுதாய மக்கள் வந்து ஏற்கனவே இந்த ஜாதி இந்த மாதிரிலாம் வந்து வேறுபாடுகள் இதை வந்து AI வந்து மாற்றுமா இல்லை இன்னும் அதிகரிக்குமா, இந்த மாதிரியான
இல்லை. சரி, அது வந்து உங்கள் டாக்டர் கிட்ட கத்தி மாதிரி தான். அந்த கத்தியை வச்சு நீங்கள் காய்கறி வெட்ட போகிறீங்களா இல்லை பக்கத்தில் கழுத்தை வெட்ட போகிறீங்களா நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ அதே மாதிரி ஜாதி ரீதியாக வரலாற்றை பொய்யாக உருவாக்கி அந்த வரலாற்றை ட்ரைன் பண்ணி நிறைய நம்பர்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து கருப்பாக இருக்கிறவங்க கெட்டவன்ற ஒரு அசைன்மெண்ட்டை ஏஐக்கு டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டாக்கா, கருப்பாக இருக்கிற ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிவிட்டு இவரை பற்றி டிஸ்கிரைப் பண்ணாக்கா இவர் ஒரு கெட்டவர்ன்ற ரிசல்ட் தான் ஏஐ எனக்கு கொடுக்கும். இதே மாதிரி ஒரு லட்சக்கணக்கான பேரை கொண்டு வந்து வெள்ளையாக இருக்கிற நபரோட கொடுத்துட்டு அவரோட ஃபோட்டோவை கெட்டவர் அப்படின்னு நாங்கள் டிசைன் பண்ணி முடிவு பண்ணிட்டாக்கா 1000 பேர் வெள்ளையாக இருக்கிற ஒருத்தனை நல்லவன்னு சொல்கிறாங்க, 1,00,000 பேர் வெள்ளையாக இருக்கிற ஒருத்தனை கெட்டவன்னு சொல்கிறாங்க. இந்த கேல்குலேஷன் நாங்கள் கம்பேர் பண்ண சொல்லும்போது 1,00,000 பேர் எடுத்த முடிவை ஏஐ நம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அது பயாஸ்டு தான். இதுக்கான ரெகுலேஷன்ஸை வந்து குளோபலியே கொண்டு வரலை. ஸோ அது கொண்டு வர வேண்டிய தேவையும் இருக்குது. இன்னும் இந்தியாவில் சிப்ஸே ப்ரொடியூஸ் பண்ணலை. ஒரு ஏ என் 1000 சிப்போட வேல்யூ வந்து 2500 கோடி ரூபாய். ஆனால் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சிக்கு இந்தியா அலோகேட் பண்ண மொத்த ஃபண்ட் 500 கோடி ரூபாய் தான். ஸோ ஒரு சிப் கூட அதை வச்சு நம்மளால் வாங்க முடியாது. ரீல்ஸும் இந்தியா கொண்டு வரணும், யூஎஸ்லேயும் கொண்டு வரல இன்னும். ஸோ இந்த செட் ஆஃப் ப்ரோட்டோகால்ஸை டிசைன் பண்ணணும். இதெல்லாம் முடிச்ச அப்புறம் நீங்கள் சொல்கிற விஷயத்தை பண்ண முடியுமான்னு அப்புறம் யோசிக்க முடியும். அதுக்கு முன்னாடி பெட்டர் விஷயம் என்னக்கா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு மெச்சூராகவும் எவ்வளவு சமூக பொறுப்போடும் இருக்க முடியுமோ அதை சார்ந்து டெக்னாலஜியை உருவாக்கின கட்டாயத்தை உருவாக்க முடியும்.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.